ஊடக நண்பர்கள் வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள் எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாரும் ரொம்ப அருமையா பேசினாங்க விஷயத்தையும் அழகா எடுத்து சொன்னாங்க ஆனா இந்த ஜிஎஸ்டி ரெண்டு அதாவது நியூ நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஜிஎஸ்டி இந்த விழாவில் அதை பற்றி பேசி அதற்கு பாராட்டு உரை நிகழ்த்திய அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன் இந்த பாராட்டு விழா பாரத பிரதமருக்கு உரியது நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில் கூட ஒரு வரி அதிகரிப்பு செய்ய உடலை எங்களை அதே மாதிரி வரி குறைப்புக்கு என்னென்ன பண்ண முடியுன்றது யோசிங்க சிம்ப்ளிஃபை பண்ணுங்க வியாபாரத்தில் இருக்கிறவங்க சின்ன மக்கள் யாரோட ஆதரவும் இல்லாமல் அவங்க அவங்க தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது அவங்க இல்லைன்னா கிராமப்புறத்தில் போய் ஒரு பொருள் சேராது அப்படின்னு எப்பொழுதும் வியாபாரிகளை பற்றி நல்ல ஒரு நோக்கத்துடன் அவங்களுக்கு அவங்க குடும்ப உறுப்பினர் போல பேசக்கூடியவர் பாரத பிரதமர் இந்த ஒரு வருஷத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்கம் டேக்ஸில் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களோட சம்பளம் வந்துச்சுன்னா வரி கட்ட தேவையில்லை அப்படிங்கிறத கிளியராக பண்ணி விட்ட சொன்னார் நடுவில் சில அதிகாரிகள் சொன்னாங்க இல்லை ஒரேடியாக வருமானம் குறைஞ்சிருமோ என்னவோ அதனால மாணாங்க இப்போ ஏழரை லட்சம் ஏழை முக்கால் வரைக்கும் கிட்டத்தட்ட கொடுத்துட்டோம் செவன் பாயிண்ட் செவன் சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் வரி இல்லாமல் பண்ணிட்டோம் நீங்கள் அதை சரி எட்டு லட்சம் பண்ணுங்க சில பேர் சொன்னாங்க இல்லைங்க போனால் போகிறது ஒம்பது பண்ணிடுங்க சில பேர் எதிர்கட்சியில இருந்து பண்ணாங்க அதாவது இவ்ளோதான் இருக்குங்க இதுக்கு மேல பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு பத்து லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்க எல்லார் சொல்றதையும் கேட்டுக்கிட்டார் எனக்கு ஒரே வரியில சொன்னார் பன்னெண்டு லட்சம் பண்ணு மாதத்துக்கு ஒரு லட்சம் சம்பாதியம் இன்னைக்கு தேதிக்கு என்ன கிடைக்கும் பிள்ளைங்களை வளர்ப்பாங்களா பெரியவர்களை பார்த்துப்பாங்களா இல்லை அவங்களுக்கு அவங்களோட துணி மணிகளை வாங்கறதுக்கு போதுமா வாடகை கொடுக்கறதுக்கு போதுமா அவர் ஏதோ அவர் ஒரு கிரகஸ்தர் மாதிரி கிரகஸ்தர்னா குடும்பத்தை நடத்தக்கூடியவர் மாதிரி ஒன்னு ஒன்னு எடுத்து சொன்னார் எடுத்து சொல்லி ஒரு லட்சத்தில் அவங்களால என்ன பண்ண முடியுமா அதனால பன்னெண்டு லட்சம் அதான் ஒரு லட்சம் மாதம் சம்பாத்தியத்துக்கு வரி மொத்தமா விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு அது இந்த வருஷம் பிப்ரவரி ஒன்னா தேதி நடந்துச்சு அதோடு இல்லாமல் ஜூலை பட்ஜெட் அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வந்த பிறகு முழு பட்ஜெட் கொடுத்த போதே புதுசா இன்கம் டாக்ஸ் ஆக்ட் எடுத்துட்டு வரும் அதன் மூலமா அவங்களுக்கு பண்ணணும்னா எவ்வளோ சுலுவாக பண்ண முடியுமோ பண்ண வைக்கிறோம் அறுபத்தோராவது வருஷத்துல இருந்து இருக்கக்கூடிய எப்போ மாறவே இல்லை அதில் மேலே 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 சேர்த்துக்கிட்டே போகிறதுனால இங்கே இருக்கக்கூடிய சில சார்ட்டட் அக்கவுண்டன்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க இவ்வளோ பெருசு தலா என்ன மாதிரி ஒரு மூணு செங்கல் அளவுக்கு இன்கம் டேக்ஸ் மேனுவல் அதை வச்சுட்டு நம்ம சார்ட்டட் அக்கவுண்டன்ஸ் நம்மளுக்கு சொல்லுவாங்க இல்லைங்க இது இப்படி பண்ணக்கூடாது இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு அது வளர்ந்துக்கிட்டே போகுதே தவிர அதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இப்போ வரைக்கும் ஒத்திரம் பண்ணலை ஜூலை பட்ஜெட்டில் இருபத்தி நாலு எலெக்ஷன் ஜெயிச்சிட்டு வந்த பிறகு உடனே சொன்னது பிரதமரையே ஐயா அந்த இன்கம் டேக்ஸ் புஸ்தகத்தை கோரமானார் இது என்னது இதை வச்சுக்கிட்டு யாரு நீ வந்து ஃபேஸ்லெஸ் கொண்டுட்ட இன்கம் டேக்ஸில் எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு இன்கம் டேக்ஸில்ங்கிற மனுஷன் உட்காந்துட்டு டைப் பண்ணி எனக்கு இவ்வளோதாங்க வரி கட்டணும் அப்படின்னு பண்ணணும்னா இந்த புக்கை பார்த்துட்டு பட் பண்ணான்னா அவனுக்கு ஹார்ட் அட்டாக்காக வந்துரும் குறைங்க அந்த மாதிரி புஸ்தகத்தை நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் ஆக்டை மாற்றுங்கன்னு சொல்லி சொல்லி எட்டே மாதத்துக்குள்ள ஜூலையில் சொன்னோம் ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரிக்கு அதை எடுத்துகிட்டு வரதுக்கான நிலைமைக்கு வந்துடுச்சு அதை ஆக்டை அதுக்கப்புறம் ரெண்டு மூணு செலக்ட் கமிட்டி பார்லிமெண்ட்டில் போக வச்சு அதை கிளியர் பண்ணி புது ஆக்டும் இந்த வருஷம்தான் வந்துருக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது எனக்கு அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அது நடந்துகிட்டே இருக்கும்போது இன்கம் டேக்ஸ் விவகாரம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த இன்கம் டேக்ஸ் ஆக்டை மாற்றுறதுக்கு முயற்சி எடுக்கும் போது ஒரு முறை என்னை பட்ஜெட்டுக்கு முன்னாடியே கூப்பிட்டு சொன்னார் ஜிஎஸ்டி மேலே ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா இல்லையான்னு கேட்டார் பண்ணிட்டு இருக்கேங்க அதாவது ஒன்றரை வருஷமா நடந்துட்டு இருக்கேன் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டார் அதுக்கப்புறம் உட்காந்து ஒவ்வொன்றும் பார்த்து எடுத்து ஏதோ இங்கே ஒரு ரிப்பேரு அங்கே ஒரு குறைப்பு அங்கே ஒரு கூடுதல்னு பண்ணாமல் மொத்தமாக பார்த்துட்டு அவர்கிட்ட மே மாதமோ என்னவோ எடுத்துகிட்டு போய் காமிச்சோம் இது பாருங்கள் இந்த இந்த அளவுக்கு ஜிஎஸ்டி ரிஃபார்ம் பண்ணுறதுக்கு என்னால் எடுத்து கொஞ்சம் சிஸ்டம மாற்றிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வரியை குறைக்கிறதும் இருக்குது ரேட்டை குறைக்கிறதும் இருக்குது அதை தவிர சிஸ்டமை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கும் இருக்குது இப்போது பேசும்போது சொன்னாங்க ஒரு ஐட்டம் அது உப்பு போட்டிருந்தா ஒரு ரேட்டு வெள்ளம் போட்டிருந்தா இன்னொரு ரேட்டுன்ன போது தான் நிறைய விதமான கன்ஃபியூஷன்ஸ் வந்துச்சு அதை கிளாஸிஃபிகேஷன் வாங்க அந்த கிளாஸிஃபிகேஷனையும் சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்து மொத்தத்தில் மே மாதம் பிஎம்ஐ ஆகிட்ட நாங்கள் சொன்னோம் இப்போ இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போனோம்னுட்டு திருப்பி மறுபரிசுகளில் பண்ண சொன்னார் பண்ணோம் ஒருவேளை நாங்கள் இன்னும் அதை டிலே பண்ணிடுவோமோ என்னோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் ரெட் ஃபோர்ட்டில் நின்று தீபாவளிக்குள்ளே அதை பண்ணி முடிங்கன்னு சொன்னார் அந்த மாதிரி மக்களுக்கு சுமை குறைவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை பார்த்து பார்த்து கேட்டுக்கிட்டே இருப்பார் கைடன்ஸ் கொடுப்பாங்க அதை தவிர அதை செயல்பாட்டில் எடுத்துட்டு வர்றதுக்கு வேறு விதமான தடங்கள் இருந்தால் அந்த தடங்கள் நீக்கிறதுக்கு உதவுவாங்க இப்படியாக அவங்க சப்போர்ட் பிரதமர் ஐயாவோட சப்போர்ட் இருக்க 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 தான் ஜிஎஸ்டி கவுன்சிலில் போய் சொன்னோம் இந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ஒன்றரை வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க அவங்க நல்லா அவங்கவுங்க ஸ்டேட்லேருந்து யோசித்து நல்லபடியாக கொடுத்தாங்க ஒரு அளவுக்கு ஆனால் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஜிஎஸ்டியை மாற்றி அந்த ஜிஎஸ்டியை பற்றி யோசனை வந்தாலே ஐயோ காம்ப்ளிகேட்டட் பெரிய சிஸ்டம்க இதில் நம்ம எப்படி பிழைக்கிறதுன்ற அந்த நெகட்டிவ் எண்ணம் வராமல் ஜிஎஸ்டின்னா சுழுவாக இருக்குது ஈஸியாக நம்ம பண்ணிடலாம் ரேட்டும் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற எண்ணம் மக்கள் மனசில் வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த அளவோடு தான் அந்த எண்ணத்தோடு தான் ஜிஎஸ்டி கவுன்சிலில் போய் மத்திய அரசின் ப்ரொப்போசலாக இந்த மொத்தம் பேக்கெட்டை போட்டோம் ரேட்டும் குறைக்கணும் கிளாசிஃபிகேஷனையும் மாற்றணும் ரெண்டே ரேட்டு தான் அஞ்சு பர்சன்ட் இல்லை பதினெட்டு பர்சன்ட் இந்த இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் சொன்னாங்க நாற்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்டில் இங்கே இருக்க அஞ்சுலேயும் பதினெட்டுலேயும் இருக்க ஒரு ஐட்டம் கூட நாற்பதுக்கு போகாது ஏன்னா நாற்பதில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பர் லக்ஸுரி இல்லை சின் குட்ஸுங்கிறோம் புகையலை போன்ற இருக்கக்கூடிய சில லேட்டஸே டுபேக்கோ கலந்துருக்கக்கூடிய சில பண்டங்கள் அதுதான் நாற்பதில் இருக்குமே தவிர அது கீழே வரதோ இல்லை அஞ்சுலையும் பதினெட்டுலேயும் இருக்கக்கூடிய ஐட்டமோ நாற்பதுக்கு போகிறதோ இல்லை அது அந்த ரெண்டு கேட்டகரிக்கு தான் அந்த நாற்பது அதாவது சென் குட்டாக இருக்கணும் இல்லை சூப்பர் லக்ஸுரி குட்ஸ் ஆ குட்ஸாக இருக்கணும் அதுதான் அதுவுமே மொத்தம் சேர்த்து போட்டிங்கன்னா இந்த சிகரெட் சப் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து போட்டால் கூட மொத்தம் பன்னெண்டு அந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸ் சிகரெட் இந்த லென்த்தில் இருந்துச்சுன்னா சிகரெட் இந்த லென்த்தில் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ஐட்டமாக போட்டுட்டு அது ரேட்டு போடுவாங்க அதை தவிர நாற்பதுக்கு போகிறதுக்கு ஒரு ஐட்டமும் இல்லை இருந்தால் அஞ்சில் இருக்கும் இல்லை பதினெட்டில் இருக்கும் அதோடு முடிஞ்சிடுச்சிக்காத அந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக போய் அந்த சீர்திருத்தத்தை எடுத்துகிட்டு வரதுக்கான முயற்சி அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போச்சு மத்திய அரசோட ப்ரொப்போசலாக போச்சு அண்ட் நான் இன்றைக்கும் அதை திருப்பி திருப்பி சொல்வேன் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் முடிஞ்ச அன்றைக்கி ராத்திரி பிரஸ் மீட்லேயும் சொன்ன அதே விஷயத்த தான் ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்த நிதி அமைச்சர்கள் எல்லாரும் ஒத்துழைச்சதுனால தான் இன்றைக்கி அந்த கவுன்சிலேருந்து இந்த முடிவு வந்துருக்கு நான் என்றைக்கும் தயங்க மாட்டேன் அவங்க எல்லாரும் எத்தனையோ கேள்வி கேட்டாங்க அவங்க கேட்குற கேள்வியும் நியாயமான கேள்வியும் நான் ஒ ஒத்துக்கிறேன் நானும் அதே கேள்வி கேட்பேன் ஏன்னா நானும் ஜிஎஸ்டி கவுன்சிலில் உட்காந்துருக்கேன் ஒரு மெம்பராக மத்திய அரசு மாத்திரம் நடத்துறது இல்லை ஜிஎஸ்டி கவுன்சில் ஏங்க இது இவ்வளவு கட் பண்ணிட்டோம்னா நம்ம வருவாய் குறைஞ்சிருச்சுன்னா நம்ம எப்படி நடத்துறது நீங்க மத்திய அரசையும் ஸ்டேட்ஸ்ல நாங்கள் எப்படி நடத்துறது வருவாய் குறைஞ்சா யார் நம்மளுக்கு ஈடுகட்டு வாங்குற கேள்வியே அமைச்சர்கள் கேட்டாங்க அது நியாயமான கேள்வி தான் ஆனால் நம்ம எக்கனாமிக் தியரி நம்ம பார்த்தோம்னா வரி குறைந்தால் மக்கள் வெளியே வந்து இன்னும் வாங்குவாங்க இன்னும் வாங்குறதன் மூலமாக கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும் கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா வருவாய் நேச்சுரலாக இன்க்ரீஸ் ஆகும் அதை தவிர கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா வருவாயும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கும்போது தொழில்களும் சரி இன்னும் டிமாண்ட் வளர்ந்துக்கிட்டே இருக்கு அதனால் நம்ம இன்னும் மூலதனம் போட்டு தொழிலை வளர்க்கணும் அப்படின்னு அவங்களும் முன்னுக்கு வருவாங்க வந்தாங்கன்னா அவங்க அவங்க போட்ட மூலதனத்தின் மூலமாக இந்த ஒரு பொருளோட உற்பத்தி மாத்திரம் பெறுகாது வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும் வேலைவாய்ப்பு அறி அதிகரிச்சதுன்னா மக்கள் கையில் இன்னும் கொஞ்சம் வருவாய் இருக்குன்றதுனால அவங்களும் திருப்பி மார்க்கெட்டில் வந்து பொருள்களை வாங்குவாங்க இதுக்கு பேர் தான் வர்ச்சுவல் சைக்கிள்னுவாங்க வாங்க ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் எடுத்ததுனால அடுத்த ஸ்டெப்பும் வளர்ந்துட்டு போகுது அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப்பும் வளருது இப்படியாக அந்த வண்டி சக்கரம் முன்னே போகிறதுக்கு வழி வகுக்கும் இந்த வர்ச்சுவல் சர்க்கிள் தான் இந்த ஜிஎஸ்டி ரெவல்யூஷன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கிது தான் இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க நான் உங்களுக்கு டேட்டாவோட சொல்ல விரும்புகிறேன் செப்டம்பர் அக்டோபர்ல மாத்திரம் இதுவும் ஒரு ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் மூலமாக கிடைச்ச டேட்டா தான் டெல்லியில் கெய்ட்னு ஒரு ஆர்கனைசேஷன் கான்ஃபெடரேஷன் ஆஃப் ஆல் இண்டியா ட்ரேடர்ஸ் அப்படின்னு சிஏஐடி அப்படின்னு ஒரு நிறுவனம் அவங்க சொல்கிறாங்க நாடு முழுவதும் அந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நவராத்திரியிலேருந்து ஆரம்பித்து அக்டோபர் வரைக்குமான சேல்ஸ் பார்த்திங்கன்னா ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் ஆயிருக்கு மக்கள் வெளியில வந்து வாங்கி செலவு பண்ணதன் மூலமாக ஆறு லட்சம் கோடி ரூபாய் அதாவது டாலர் கணக்கில் சொல்லணும்னா சிக்ஸ்டி செவன் டாலர் செலவு நம்ம பாரத மக்கள் பண்ணியிருக்காங்க அதுல எழுபத்தி ரெண்டு சதவீதம் சொல்றாங்கன்னு சொல்லி இவங்க கேட் அசோசியேஷன் சொல்றாங்க இன்னைக்கு அந்த எழுபத்தி சதவீதம் தான் எனக்கு என் முன்னாடி இருக்குன்னு நான் ஊகிச்சுக்க முடியும் இதே மாதிரி இ காமர்ஸ் மூலமாக கூட இருபத்தி ஏழு இன்க்ரீஸ் ஆயிருக்குது வியாபாரம் மாருதி சுசுக்கி ஒரு கம்பெனிக்கு எண்பதாயிரம் புது என்கொயரிஸ் போய் சேர்ந்துருக்குங்க ஒரே வாரத்தில் ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் ஆன ஒரே வாரத்தில் எண்பதாயிரம் புது என்கொயரிஸ் அதான் நான் கார் வாங்க விரும்புகிறேன் எந்த கார் என்ன ரேட்டு சொல்லுங்க அப்படின்னு என்கொயரிஸ் போயிருக்கு புக்கிங் சரி என்கொயரி பண்ணிவிட்டு விட்டாங்களா இல்லை புக்கிங் பண்ணிருக்காங்க ஒரு லட்சம் புக்கிங் ஆயிருக்கு ஒரே வாரத்தில் ஹூண்டாய் மோட்டர்ஸ் சொல்கிறாங்க பதினோராயிரம் டீலர் பில்லிங்ஸ் ஆகிருக்குது முதல் நாள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த ஒரு நாள்லேயே அவங்களுக்கு பத் பதினோராயிரம் டீலர் புக்கிங் ஆகிருக்குது பில்லிங்ஸும் ஆகிருக்குது அதாவது வண்டியை கொடுத்துட்டாங்க பில்லும் போட்டாங்க இப்படியாக பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் வந்துட்டோம் அக்டோபர் மாதத்தில் நாற்பது புள்ளி அஞ்சு சதவீதம் போன அக்டோபரை கூட கம்பேர் பண்ணால் இந்த அக்டோபரில் நாற்பது புள்ளி அஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்குது வியாபாரம் சரிங்க ஆட்டோமொபைல் நாற்பது புள்ளி இருபத்தி மூணு லக்ஷம் யூனிட்ஸ் விற்றுருக்காங்க நாற்பது புள்ளி இருபத்தி மூணு நாற்பத்தோரு யூனிட் நாற்பது நாற்பதுன்னு எடுத்துக்காங்க நாற்பது லட்சம் யூனிட் விற்றுருக்கோம் ஒரே மாதத்தில் டூ வீலர்ஸ் ஸ்கூட்டரு மோட்டர் பைக் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அதாவது முப்பத்தி ஒரு லட்சத்தி அஞ்சு அஞ்சாயிரம் யூனிட் விற்றுருக்கோம் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு புள்ளி மூணு அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்குது வியாபாரம் சரி உங்களுடைய பொருட்களை எடுத்துகிட்டு போகக்கூடிய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்குது புதுசாக கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வாங்கியிருக்காங்க மக்கள் டிராக்டர் பதினாலு சதவீதம் புதுசாக வாங்குகிறாங்க மக்கள் போன வருஷம் நூறு விற்றாங்கன்னா இந்த வருஷம் நூற்றி பதினாலு போயிருக்குது இப்படியாக ஆட்டோமொபைல் செக்டரில் ஒரு பெரிய மாறுதல் பெரிய விதத்தில் மக்கள் வெளியில் வந்து வரி குறைப்பினால் வியாபாரத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இன்சூரன்ஸ் செக்டரை பற்றி நான் சொல்வே பேசுனீங்க இன்றைக்கி மத்தியானம் ஒரு இடத்துல ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம் அந்த அம்மையார் சொல்கிறாங்க அவங்க வீட்டு பலசருக்கு சாமான் ஒரு மாதத்தில் மளிகை சாமான் வாங்கி வாங்கி கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் செலவாகுங்க சின்ன குடும்பம் ஆனால் நான் சொல்ல முடியுது ஆயிரம் ரூபாய் வரைக்கும் எனக்கு சேமிப்பு ஆகிருக்குது இந்த வரி குறைச்சல் மேடம் சின்ன குடும்பம் அப்போது அங்கே ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்கக்கூடிய பீமா மித்ரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் எல்ஐசியில் பெண்களை செப்பரேட்டாக இன்சூரன்ஸ் விற்பதற்கு ஏஜெண்ட்டாக எடுத்திருக்காங்க அவங்கள பீமானா இன்சூரன்ஸ் மித்ருனா ஃப்ரெண்டு இன்சூரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக நம்ம அவங்கள எடுத்துகிட்டு ஏ ஏஜென்ட்ஸ் வேலையை பார்க்க சொல்கிறோம் அந்தமாக சொல்லுது எனக்கு டெய்லி கால் இன்க்ரீஸ் ஆகிடுச்சுங்க மக்கள் கேட்குறாங்க என்ன மாதிரி இன்சூரன்ஸ் எடுத்தால் இருக்கும்னு சொல்லுங்கன்னு நான் போன வருஷம் ஃபோன் மேலே ஃபோன் போடுவேன் அவங்க வீட்டுக்கு போவேன் அவங்க கிட்டே சொல்லுவேன் வாங்க எடுத்துக்காங்க அவங்க குடும்பத்தில் ஒத்தருக்காவது இன்சூரன்ஸ் இருக்கட்டும் கேட்டவங்க இல்லை வேணாம்மா எங்களுக்கு வேணான்னு சொன்னவங்க இப்போ அவங்களே ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு ஸோ இன்சூரன்ஸ் செக்டர்லேயும் நல்ல ஒரு மாறுதல் கன்சியூமர் டியூரபிள்ஸ் ஏசி முதல் நாள்லேயே டபுள் ஆகிடுச்சி சேல் சேசிது அதே மாதிரி டிவி மேனுஃபேக்சரர்ஸ் சொல்கிறாங்க முப்பது டு முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்குது எங்களோட டிவி வியாபாரம் முதல் நாளே எங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் அன்றைக்கு ஒரு நாள்லேயே நாங்கள் விற்றுட்டோம் அதுவும் எது விற்றுது நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு டிவி அதாவது குடும்பங்கள் சின்ன டிவி இருக்கிறவங்க இன்றைக்கி பெரிய டிவி வாங்க முடியுது அதனால் வந்து வாங்குறதுக்கு பெருசாக முதல் நாளே வந்துட்டாங்க அதனால் அந்த டிவி க்ரோத்து நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த விஜய் சேல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது அவங்களோட விஜய் எலக்ட்ரிக்கல் குட்ஸ் போடுறவங்க அவங்க சொல்கிறாங்க இருபது சதவீதம் வளர்த்துருச்சு எங்களோட சேல்ஸ் இப்படி ஒவ்வொரு சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் சொல்கிறாங்க இதை தவிர நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்குனும் சின்ன பொருள்கள் வியாபாரம் பண்ணுறவங்களோட ஃபார்ம்ஸும் எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிட்டோம் அந்த விவரத்தில் நான் டீட்டெயிலுக்கு போகல கடைசியாக சொல்ல விரும்புகிறது என்னென்னா ஸ்ட்ரக்சர் சிம்பிள் பண்ணியிருக்கிறோம் எல்லா மக்களுக்கும் அது டேக்ஸ் பே பண்ணும்போது கஷ்டமாக இருக்கக்கூடாது கடினமாக இருக்கக்கூடாது நல்லபடியாக சிம்பிளாக டேக்ஸ் பே பண்ணிட்டோம் இருந்தாங்க ஃபார்மும் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிற அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோம் சிஸ்டமாக நாங்கள் திருப்பி திருப்பி ரிவ்யூ பண்ணி அதை இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான முயற்சி நடத்துக்கிட்டே தான் இருப்போம் ஆனால் இன்றைக்கி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து இப்பேற்பட்ட ஒரு பாராட்டு விழா அப்படின்னு வச்சுருக்கீங்க அந்த பாராட்டு முழுமையாக பிரதமர் மோடி ஐயாக்கு தான் சேரும் நான் அவர்கிட்டையும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி இந்த மாதிரி தமிழ்நாடு வணிகர் சங்கம் அதோட பேரமைப்பு அதோட தலைவர் விக்ரமராஜா அவர்கள் தன்னுடைய முழுமையான முயற்சியின் மூலமாக இப்பேற்பட்ட பாராட்டு விழா நடத்தியதை பாரத பிரதமருக்கு நான் கொண்டு செலுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்குது நான் டெஃபினட்டாக அதை சொல்லுவேன் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் வணக்கம்